ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி தமிழ் மாத ராசி பலன் 2024க்கான பலனை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். எந்த ராசி நேயர்களுக்கான பலனை பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசி நேயர்களுக்கான பலனை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பலருக்கும் ஜோதிடத்தின் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் பலருக்கும் நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதற்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அபிக்யா சிறுவர் தான். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆடி மாத ரிஷப ராசி நேயர்களுக்கான பலனை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்குங்க. ஸோ இந்த ஆடி மாத ராசி பலன் எப்போல இருந்து பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா 17/7/2024 முதல் 17/8/2024 வரை உள்ள ரிஷப ராசி நேயர்களுக்கான பலனை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே ரிஷப ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா தனக்கென ஒரு தனி பானையை அமைத்து கொள்ளும் குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அந்த வகையில இந்த ஆடி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் விரியாதிபதி செவ்வாயோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா வக்ரமாக சஞ்சரிக்கும் சனியையும் பார்க்கிறார். அதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளும் தாமதங்களும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆரோக்கிய ரீதியான தொல்லைகளும் அடிக்கடி வந்து போகும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேற்கொள்ளும் ஆலய வழிபாடு உங்களுக்கு நன்மையை வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த நேரத்தில் ரிஷப ராசி நேயர்கள் அதிக ஆலய வழிபாடு செய்வது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குருவின் பார்வை உங்களுடைய ராசிநாதன் மீது பதிவதால் காரியங்கள் எல்லாமே கடைசி நேரத்தில் கைக்குடி வரவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்னதான் ரிஷபராசி நேயர்களுக்கு தடைகள் தடங்கள் இந்த மாதிரி வந்தாலும் அனைத்துமே பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் உங்களுக்கு கைக்கூடி வந்து வெற்றியில போய் முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. நவ கிரகத்தில் பார்த்தீங்கன்னா சுப கிரகம் என்று சொல்லப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானை சொல்லலாம். அவர் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக சொல்லப்படுது. அந்த குரு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்தில் ராகுவோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். அவரது பார்வைக்கும் பலன் உண்டு அப்படின்னு சொல்றதுனால அந்த அடிப்படையில ரிஷப ராசி நேயர்களுக்கு சில நல்ல பலன்களும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
அதாவது இந்த மாதிரி உங்களுடைய ராசிக்கு ஏற்படுறதுனால உங்களுக்கு நல்ல விதமான பலன்களும் கண்டிப்பாக கிடைக்கலாம். குருவின் பார்வை 4, 6, 8 ஆகிய இடங்களில் பதிகின்றது. அதனால பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி நேயர்களுடைய தாய் வழி ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். அதே போல உங்களுடைய உறவினர்களுக்கு இடையே பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு வந்த மனக்கசப்பு மாற வாய்ப்பு இருக்கு. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி நேயர்களுக்கு அவங்க உறவினருக்குள்ள ஏதாவது சிறு மனக்கசப்பு இருந்திருக்கலாம். அந்த மனக்கசப்பு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரியாகுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றலாமா, அதே போல இந்த மாதிரி எண்ணங்கள் உங்க மனதில் அதிக ஓடிக்கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு வரதுனால பலவிதமானமாக நீங்க சிந்திக்கவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதே போல உங்களுடைய தொழிலை நீங்க விரிவுபடுத்த செய்ய எடுத்த அனைத்து முயற்சிகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையில முடிவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில உங்களுடைய தொழிலுக்கான நீங்க கேட்ட இடத்திலிருந்து உங்களுக்கு உதவி கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு. பண ரீதியாக நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை தேடி வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். குருவின் பார்வை பார்த்தீங்கன்னா ரோகஸ்தானத்தில் பதிவதால் ஆரோக்கிய தொல்லை அகலலாம். இதுவரை இருந்த ரிஷப ராசி நேயர்களுக்கான ஆரோக்கிய தொல்லை பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே விலகிடும். ரண சிகிச்சை செய்ய வேண்டும் என்ற நிலை மாறி சாதாரண சிகிச்சையிலே உங்களுடைய நோய் குணமாகவோ வாய்ப்பிருக்கு. ராகுவோடு குரு இணைவதால் பயணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். தூர தேசத்தில் இருந்து கூட அழைப்புகள் வருவதற்கு வாய்ப்பிருக்கு. கேதுவின் மீது குரு பார்வை பதிவதால் ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்கலாம். அதாவது ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த நேரத்துல ஆன்மீக ரீதியான ஆர்வம் அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அஷ்டமஸ்தானத்திலும் குரு பார்வை பதிவதால் இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வந்து சேரலாம். உங்களுக்கு என்னதான் இழப்புகள் ஏற்பட்டாலும் அந்த இழப்புகளை சரி செய்வதற்கு உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல ரிஷப ராசி நேயர்களுக்கு விலகி இருந்த சொந்தங்கள் மீண்டும் வந்து இணைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. பழைய தொழிலை கொடுத்துவிட்டு புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் நீங்க ஆர்வம் காட்டுவீர்கள். இந்த ஆர்வம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நன்மையில போய் முடியலாம். அதே போல பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை தரத்திற்கு ஏற்ற விதம் உங்களுக்கு அமையலாம். உங்களுக்கு வேலை ரீதியா இந்த மாதிரி மாற்றங்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இந்த மாதிரி வரக்கூடிய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சிக்கு தரக்கூடியதாக கண்டிப்பாக இருக்குங்க. மென்மேலும் உங்களுடைய வளர்ச்சிக்கு இது ஒரு அடிப்படையாக கண்டிப்பாக இருக்கலாம். ஆடி 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசிக்கு புதன் வருகிறார். உங்களுடைய ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கிறார் புதன். அதாவது இவர் சுகஸ்தானத்திற்கு வருவது உங்களுக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. புத சுக்கிர யோகம் செயல்படும் இந்த நேரத்தில் சுக்கிரன் மீது குருவின் பார்வையும் பதிவதால் இந்த காலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இனிய காலமாக இருக்கலாம். பிள்ளைகளின் எண்ணங்களை பூர்த்தி செய்வீங்க. அதே போல மதிப்பும் மரியாதையும் உங்க மேல உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. தொழிலில் வெற்றி நடை போடவும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு திருப்தியை தரலாம். பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து உதிரி வருமானங்களும் வந்து சேரவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷபராசி நேயர்களுடைய பொது வாழ்வில் பார்த்தீங்கன்னா பொறுப்புகள் அதிகரிக்கலாம். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு சாதகமான நேரமாக இந்த நாட்கள் கண்டிப்பா இருக்க போகுது. உங்களுடைய உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் கிடைப்பது கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கலாம். கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வாய்ப்புகள் சில கை நழுவி போகவும் வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க மனம் தவறாமல் எந்த வாய்ப்பும் உங்களை தேடி வரும் அப்படின்னு நீங்க வெயிட் பண்ணுவது உங்களுக்கு நல்லதுங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மறதி அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. கிரகிப்பு திறன் கொஞ்சம் குறையலாம். பெண்கள் தங்களுடைய நெருங்கிய உறவினர்களுடன் வாக்குவாதம் ஏற்படாத வகையில் பார்த்து கொள்வது இந்த நேரத்தில் ரிஷப ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்லதுங்க. அதே போல ஆடை ஆபரண சேர்க்கை பெண்கள் நிறைய வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையலாம். ஸோ கண்டிப்பாக ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல யோகமாக இருக்க போகுது. அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த நாட்களாக இந்த நாட்கள் உங்களுக்கு மாறலாம். ஸோ அதனால் ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்கள் தொழிலில் ஏதாவது முயற்சி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தை பயன்படுத்தி அந்த முயற்சியை நீங்கள் செய்யலாங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல பலனை கொண்டு வந்து சேர்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா ஜூலை 17, 18, 21 மற்றும் 22. அதே போல் ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்தீங்கன்னா 2, 3, 6, 7, 14 மற்றும் 15. உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். அதாவது ரிஷபராசி நேயர்களுக்கு எந்த நிறம் அதிர்ஷ்டம் தரும் அப்படின்னு பார்க்கும்போது பச்சை நிறம் அதிர்ஷ்டம் தரும் அப்படின்னு சொல்லப்படுது.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் ரிஷப ராசி நேயர்களுக்கான இந்த ஆடி மாத ராசி பலன் அவங்களுக்கு அதிர்ஷ்டமான பலனை கொடுத்துருக்கா, ஆபத்தான பலனை கொடுத்துருக்கா அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.